சத்ருவசியமை, அதாவது சத்ரு மாறணும், சத்ரு வந்து ஸ்தம்பனம், சத்ருவில் வந்து சத்ருவசியமை நம்ம போடுறோம் இன்றைக்கி. இந்த சத்ருவசிய மையன்றது வந்து கேட்டிங்கன்னாக்கா எதிரிகளை வந்து மூணு வகையில் நாலு வகையில் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஒன்று கேட்டிங்கன்னா எதிரியை இல்லாமல் செய்கிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எதிரிகளை வந்து ஓட விடுறது, எதிரிகளை வந்து அழிக்கிறது, எதிரிகளை வந்து நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணி அவங்கள வந்து துன்புறுத்துறது, இது எல்லாமே எதிரிகளை நம்ம செஞ்சுக்கிற வேலை தான். இப்போது நம்ம செய்ய போகிறதுனாக்கா சத்ரு வசிய மை தான் நம்ம செய்ய போகிறோம். சத்ரு வசியன்னு கேட்டிங்கனாக்கா ஒருத்தனை அழிக்கிறது, ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னாக்கா அவன் இருக்கவே கூடாது, அவன் எப்படின்னா செத்து ஆகணும், நான் பார்க்கணும் அதுன்றது ஒருத்தருடைய எண்ணம் இருக்குது. இன்னொருத்தருடைய எண்ணத்தை பார்த்தீங்கன்னாக்கா இது ரொம்ப அவங்கள வந்து எனக்கு இந்த மாதிரிலாம் தொல்லை பண்ணியிருக்காங்க, அவங்கள வந்து ஏதாச்சும் ஒன்று செஞ்சு ஆகணுன்றது ஒரு சிலருடைய எண்ணமாக இருக்குது. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா அவன் எதனா பண்ணிக்கிட்டு போட்டோம் சார், நாங்கள் நல்லா இருக்கிறோமா, நம்ம பிரச்சனை இல்லாமல் இருக்கிறோமா, அந்த எதிரியை வந்து நமக்கு கட்டுக்குள்ளே அடங்கு அடக்கி வைக்கலாமா அப்படின்ட்டு கேட்குற ஒரு சிலர் விஷயமும் இருக்குது. சரிங்களா? இதில் வந்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கா சத்ருவசிய மை. இந்த சத்ருவசிய மையை வந்து எப்படி இருந்தாலும் எதிரிகளை எதிரி மட்டும் எதிரி மட்டும் இல்லை, எதிரி, துரோகி, விரோதி, அதுக்கப்புறம் குடும்பத்தில் இருக்கிறவங்க, மாமியார், மாமனார், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவங்கள வந்து நமக்குள்ளே வந்து கண்ட்ரோல் கொண்டு வரதுக்கு மட்டும்தான் இந்த சத்ருவசிய மை கரெக்டாக வேலை செய்யும். சரிங்களா? இந்த சத்ருவசிய மையை வந்து செய்கிறதுக்கு உண்டான நாட்களை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு குருவாரம்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமை கரெக்டாக வரும் சத்ருவசியத்துக்கு. அதுவும் கேட்டிங்கன்னாக்கா அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமை அவிட்ட நட்சத்திரம், செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய அவிட்ட நட்சத்திரத்தில் நைட்டில் வந்து கரெக்டாக பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு இதை நீங்கள் செய்து ரெண்டு மணிக்கெல்லாம் வந்து அரைச்சி கொண்டு போயிட்டு நீங்கள் மயானத்தில் போயிட்டு அடைச்சி வைக்கணும். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா துர்கை காளி பிள்ளையார் கோயில் வந்து வாசலில் வந்து அந்த அவருக்கு, அதாவது அரச மரத்தாண்ட இருக்கிற பிள்ளையாராக இருந்தாக்கா அங்கே கீழே நீங்கள் புதைச்சி வச்சுட்டு வந்துடலாம். தேவை கரெக்டாக நீங்கள் பதினோராவது நாள் இல்லை பதினாறாவது நாள் கொண்டு வந்து நீங்கள் அதை நீங்கள் பிரயோகம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வேலை செய்யும். இது வந்து வேலை சுலபமாக இருக்கும், ஆனால் நீங்கள் வந்து வேலை செய்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். மைய பிரயோகம் வந்து உங்களுக்கு நல்லபடியாக வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். வேலையை வந்து அதிகமான கஷ்டம் இல்லை. குழி தைலமோ, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா ஐம்பல த தைலமோ, அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா எதிரிகளை வந்து நம்ம தப்பு தப்பாக செய்யறது கொண்டு வந்து அந்த மாதிரி வந்து வேலையெல்லாம் கிடையாது. இது இது வந்து நீங்கள் செய்து முடிக்கிறத வந்து கேட்டிங்கன்னாக்கா செய்து முடிக்கிறது வந்து செவ்வாய்க்கிழமைக்கு செய்து செவ்வாய்க்கிழமைக்கு நீங்கள் ரெடி பண்ணி எல்லாமே முன்னாடி ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை கொண்டு போயிட்டு நீங்கள் அதை பிள்ளையார் கோயில், துர்கை கோயில், அம்மன் கோயில், அப்படின்னு காளி கோயில், அப்படின்னு கேட்டால் முனீஸ்வரன் கோயில், இந்த கோயில்களான போயிட்டு நீங்கள் புதைச்சி வச்சுட்டு வந்துடணும். வந்துட்டு பதினோரு நாள்லேருந்து பதினாறு நாள் பதினாறு நாளுக்குள்ளே வந்து நீங்கள் இதை எடுத்து எடுத்து நீங்கள் பிரயோகம் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது வந்து நீங்கள் செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உகந்த மாதம்னு பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம், ஆடி மாதம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வைகாசி, ஆனி, ஐப்பசி மாதம், கார்த்திகை மாதம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தை மாதம். இந்த மாதத்துங்களை நீங்கள் தாராளமாக இதை செஞ்சு முடிச்சிக்கலாம். இந்த மாதத்தில் நீங்கள் செய்தீங்கன்னாக்கா அபரிதமான வந்து வீரியம் அதுக்கு ஏற்பட்டு உங்களுக்கு வந்து நினச்சதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான வழியை இது செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். இந்த சத்ரு வசியன்றதை வந்து கேட்டிங்கன்னாக்கா ஒருத்தனை அழிக்கணுன்ற அவசியம் இல்லை, தன்னை அவனை வந்து நம்ம அணைச்சி நம்ம கைக்குள்ளே வந்து போட்டுக்கிறதுக்கு உண்டான ரகசிய வேலை தான் இந்த சத்ரு வசியம். இதுக்கு செய்ய வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் செவ்வாய்க்கிழமைக்கு உக்காறீங்களா, செவ்வாய்க்கிழமை உட்காந்து நீங்கள் செய்கிறீங்களா, அப்போ வந்து கேட்டிங்கன்னா இப்போ ஒரு பூஜை புனஸ்காரத்தை பார்த்தீங்கன்னா அவல் பொறி கடல் எல்லாம் அந்த வாழை இலையில விரிச்சிட்டு அந்த செவ்வாய்க்கிழமைக்கு நைட்டு பதினோரு மணிக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா நம்ம தூப தீபமெல்லாம் வச்சு எப்படி வாழை இலை படையில போகிறீங்களோ அதே மாதிரி போட்டு நீங்கள் இந்த மையை நீங்கள் பிரயோகம் பண்ணுறதுக்கு அதை செய்யறதுக்கு உண்டான வழியை நீங்கள் செய்துட்டு எந்த தேவதையும் ஒரு தேவதை, அதாவது எந்த கோயிலை நீங்கள் பதிக்க போகிறீங்களோ அந்த கோயிலை அந்த அந்த தேவதையை வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அந்த தேவதை மனசு நினச்சிக்கிட்டு அந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணிக்கிட்டு, இப்போ காளினா காளிக்குன்னு ஒரு மந்திரம் இருக்குது, துர்கைனா துர்கைக்குன்னு ஒரு மந்திரம் இருக்குது, அம்மன்னா அம்மனுக்கு ஒரு மந்திரம் இருக்குது, நாகாத்தானா நாகாத்தானுக்கு ஒரு மந்திரம் இருக்குது, அதே மாதிரி பிள்ளையார்னா பிள்ளையாருக்கு ஒரு மந்திரம் இருக்குது. அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா இந்த மந்திரத்துங்களை வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து கேட்டிங்கன்னா சுத்தமாக குளிச்சுட்டு ஒரு வெண் வெள்ளை துணியை வந்து ஒரு துண்டு மாதிரி கட்டிக்கிட்டு நீங்கள் உடம்பு மேலே துணி இல்லாத கீழே மட்டும் துணியை கட்டிக்கிட்டு நீங்கள் வந்து மேற்கு திசையில் உக்காந்து இந்த மந்திரத்தை வந்து விளக்கேற்றி வச்சுட்டு நெய் தீபம் ஏற்றலாம் அப்படின்னு கேட்டாக்கா விளக்கு என்ன பண்ணால் நல்லெண்ணெய் இதில் வந்து தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நீங்கள் செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். புரியுதுங்களா? இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா வேறு வேர் மூலியமாக தான் செய்யணும். அதாவது பாடனம் மூலியமாக கூட செய்யறதுக்கு உண்டான மையெல்லாம் இருக்குது. அதுக்கு வந்து உங்களுக்கு நான் பொறுமை போட்டு சொல்கிறேன் சொல்கிறேன் சரிங்களா? சத்ருவசிய மையம் செய்யணும்னு கேட்டிங்கனாக்கா வெள்ளை காக்கணம் வேர், வெள்ளை காக்கணம் வேர் வந்து எப்பவுமே கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் இந்த வேரெல்லாம் வந்து எடுக்கிறது பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை சத்ருங்களை வந்து நீங்கள் வசியப்படுத்தணும்னு கேட்டிங்கன்னாக்கா அதை செய்யலாம். அந்த செவ்வாய்க்கிழமை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை, அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு விஷயம் அமாவாசை அன்னைக்கு, அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னாக்கா பௌர்ணமி அன்னைக்கு, இந்த நாளில் வந்து நீங்கள் அந்த மூலிகைகளை எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம், தாராளமாக செய்யலாம். அஷ்டமி அன்னைக்கு எடுக்கிற மூலிகைகளுக்கு வந்து அபரிவிதமான வீரிய சக்தி அதிகமாக இருக்கும். மூலிகை சாப நிவர்த்தி செய்துட்டு நீங்கள் அந்த மூலிகைகளை எடுத்து வச்சுக்கணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து மூலிகைகளை வந்து கரெக்டாக நீங்கள் சாப நிவர்த்தி பண்ணி கட்டு மேலே கட்டி அதுக்கு உண்டான ஒரு எலுமிச்சை பழத்தை போய் கொடுத்து தேங்காயை உடச்சிட்டு தூப தீபம் காட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் அதை பிடிங்கி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதான் சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளை காக்கணம் வேர், வெள்ளருக்கன் வேர், வெண்குன்றி வேர், வெள்ளை விஷ்ணு காந்தி வேர். விஷ்ணு கிராந்தின்றது வந்து வெள்ளை எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்கா சத்ருவை வசிக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா மகாவிஷ்ணு சத்ருங்களை சத்ரு இருக்கிற இடத்துலயே போயிட்டு அவங்ககிட்டயே வந்து உறவாடி அவங்கள வந்து இது பண்ணுறது மிகப்பெரிய வேலை. அதுக்கு வந்து வெள்ளை விஷ்ணு கிராந்தி வந்து உங்களுக்கு நல்லா வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். சரிங்களா? வெள்ளை விஷ்ணு கிராந்தி வேர் எடுத்துக்கோங்க, வெண்கொழுச்சி வேர் எடுத்துக்கோங்க, ஆணை வணங்கி வேர் எடுத்துங்க, தேல் கொடுக்கு வேர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா அழிஞ்சல், ஏர் அழிஞ்சல் வேர் எடுத்துங்க. ஏர் அழிஞ்சல்ன்றது வந்து கேட்டிங்கன்னாக்கா ஒரு சிலர் வந்து மரத்துலேருந்து அந்த ஏர் அழிஞ்சலுடைய விதை கீழே விழும்போது அப்படியே மரத்தில் ஒட்டிக்கும். அந்த ஒட்டிக்கிறது எது கொண்டு வந்தோம்னாக்கா மிகப்பெரிய வேலை செய்ய சொல்லுவாங்க. அதை நான் வந்து கேரளாவில் வேணால் பார்த்துக்கிறேன், தமிழ்நாட்டில் நான் பார்க்கல. அதாவது அந்த விதை அந்த மரத்துலேருந்து கீழே விழும்போது அதே போய் தானே போய் ஒட்டிக்கிற ஒட்டிக்கும். அது மாதிரி வேலை செய்கிறதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா மதிமயக்கம் எடுத்துக்கோங்க. மதிமயக்கினுடைய பூர்வீக ரகசியம் என்னன்றது உங்களுக்கு தெரியாது, இதில் நான் சொல்லக்கூடாது, அதை நான் சொல்லித்தரேன் வேறு வழி வேணும்னா. சரி, அதை சேர்த்துக்கிட்டீங்களா? அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா திகழ் பூண்டு கொஞ்சம் தேவைப்படும் இதுக்கு. திகழ் பூண்டு திகழ் பூண்டுன்றது வந்து திக்க பூண்டுன்னுவாங்க, திகழ் பூண்டுன்னுவாங்க. அதை நீங்கள் காலில் மெரிச்சிட்டிங்கன்னாக்கா திசை தெரியாமல் நாலு பக்கத்து எங்கேயாவது ஒரு இடத்துல போயிட்டு நீங்கள் திரிஞ்சு கிரிஞ்சு ஆனால் விழுந்தால் தான் அந்த திகழ் பூண்டை வச்சு பேய் ஓட்டுறவங்களுக்கு வந்து மேலே கொஞ்சம் ஒரு பொடி போட்டு விட்டாங்கன்னாக்கா அவ்வளோதான். அவன் வந்து ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி பாடாத பாட்டெல்லாம் ஆடி சொக்கி கீழே விழ வேண்டியதான், நாக்கு வாயெல்லாம் வந்து விரட்டிக்கிட்டு போயிடும் அப்படியே கொஞ்ச நேரத்தில். அவ்வளோ வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் இந்த இதுக்கு வந்து முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னாக்கா இது எடுக்கிறது எல்லாமே வந்து நான் சொன்ன நாளில் எடுத்துக்கோங்க. அரைக்கிறத மட்டும் அவிட்டு நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை வரனால செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி அவிட்டு நட்சத்திரம் எந்த எத்தனை வருஷத்தில் வருமோ எப்படி வருமோன்னு நீங்கள் நினைக்கிறது கரெக்டான விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த செவ்வாய்க்கிழமை அவிட்டு நட்சத்திரத்துக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மைகளை செய்யறதுல வந்து மிகப்பெரிய வீரியத்தை கொடுத்து உங்களுக்கு வந்து என்னால் அதை கேட்டிங்கன்னாக்கா முதல்ல செய்யும் போது மட்டும்தான் உங்களுக்கு கஷ்டம், அதுக்கப்புறம் எந்த விதமான கஷ்டம் இருக்காது, எந்த பிரச்சனை இருக்காது, ரொம்ப நல்லா இருக்கிறதுக்கு ஆரம்பிக்க நீங்கள் பார்த்து செய்துக்கலாம். சரிங்களா? ஆரம்பத்தில் எந்த கலையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும், ரொம்ப துன்பமாக தான் இருக்கும், அது ரொம்ப பிரச்சனையாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து சரியாக வரும். சரிங்களா? இதை பார்த்து நீங்கள் செய்துக்குங்க. செய்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா வெண்குன்றி வேர் அதையும் எடுத்துக்கோங்க நீங்கள். சரிங்களா? வெண்குன்றி வேர், கருங்குன்றி வேர், வாகை வேர், செங்கொடி செங்கொடி வேலி வேர், வெள்ளை காக்கணும் வேர், அதுக்கப்புறம் வந்து வெள்ளை அதை கேட்டிங்கன்னா சென்னாய் உருவி வேர். சென்னாய் உருவி, நாய் உருவியில் வந்து கேட்டிங்கன்னாக்கா ரெண்டு வகை இருக்கும். சென்னாய் உருவி ஒன்று இருக்குது, நாய் உருவி ஒன்று இருக்குது, அதையும் எடுத்துக்கலாம் நீங்கள். சி சிறு புன்னை வேர், செ சென்னாய் உருவி, அதுக்கப்புறம் கேட்டால் சிறு புன்னை வேர், அதுக்கப்புறம் மருதோன்றி வேர். இத்தனை வேருமே நீங்கள் எடுத்து இதுக்கு வந்து சாப நிவர்த்தி பண்ணி அதை கொண்டு போய் மொத்தத்தையுமே வந்து நெயிலில் போட்டு காய வச்சுட்டு அதை நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொல்கிற அந்த நட்சத்திரம் வார அன்றைக்கி வந்து நீங்கள் வந்து கரெக்டாக உட்காந்து அரைச்சி வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் உங்களுக்கு வந்து அழியாத செல்வமாக உங்களிருந்து காப்பாற்றுறதுக்கு ஆரம்பிக்கும். ஏன்னா சத்ரு வசியம் பண்ணுறது சாதாரண விஷயமே கிடையாது. ஒரு சிலர் வந்து ஆக்ரோஷத்துலேயாலையோ கோபத்தினாலேயோ வந்து ஒருத்தர் அழிக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. அழிக்கிறதை விட அவங்கள வந்து நம்ம காலுக்குள்ள போட்டு மிதிக்கிறது எவ்வளோ நல்ல வேலை தெரியுங்களா? இந்த சத்ரு விஷயத்து வசியத்துக்கு உண்டான உங்களுக்கு இந்த வேருங்களெல்லாம் கொண்டு வந்து சுத்தமாக நீங்கள் அல தண்ணியில் போட்டு அலசுங்க. அலசிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கனாக்கா எடுத்து ஒரு ஓரமாக வந்து நிழலில் போட்டு நல்லா காய வச்சுட்டு அதை நல்லா இடித்து வச்சுக்கணும். அப்படியே வச்சுக்கணும் அப்புறம் கற்பூரத்தை போட்டு கொளுத்தி உட்காந்து இருக்கக்கூடாது. சரிங்களா? இது எல்லாத்தையும் நீங்கள் மொத்தம் இடித்து வந்து தூள் தூளாக்கி வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா கற்பூரத்தை போட்டு நீங்கள் எரித்த உடனே கொஞ்சத்துக்கு கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு வந்து அது கருகி சாம்பலாகி உங்களுக்கு வந்து மையாகிறதுக்கு தயாராகிடும். சரிங்களா? இதெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அதை இடித்து எடுத்துகிட்டு அதை எரித்து எடுத்துட்டீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்கன்னாக்கா கொழுவத்தில் எடுத்து போட்டு நீங்கள் கஸ்தூரி, புணுக்கு, ஜவ்வாது, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா முக்குடல், அதுக்கப்புறம் சந்தனம், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக இதெல்லாம் சேர்த்துக்குங்க. சேர்த்துக்குன்னு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் சந்தனத்தை சேர்த்துக்குங்க. சேர்த்து என்ன பண்ணுங்க, இது அரைக்கிறதுக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா முக்கியமாக உங்களுக்கு தேவை நெய் தான் தேவைப்படும். நெய் இல்லையா, நெய் இல்லைன்ற பட்சத்தில் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் நம்ம நல்லெண்ணெய் போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். தேன் கூட போட்டு அரைச்சிக்கலாம். தேன் போட்டு அரைக்கிறதும் நல்லது தான் உங்களுக்கு. தேன் போட்டால் கெட்டெல்லாம் போகாது. நீங்கள் தைரியமாக நீங்கள் போட்டு அரைக்கலாம். நல்ல தேனை வாங்கிட்டு வந்து நீங்கள் உட்காந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்து இதெல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்ன மாதிரி துர்கை கோயில், அம்மன் கோயில், எந்த கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, பகவதி அம்மன் கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த கோயிலாக இருந்தாலும் அந்த கோயிலான போயிட்டு, அதாவது கேட்டிங்கன்னாக்கா அந்த கோயில் பெரிய பெரிய கோயிலாக இருந்து காரியெல்லாம் போட்டிருந்தாக்கா அதிலெல்லாம் உங்களால் புதைச்செல்லாம் வந்து வைக்க முடியாது, புதைக்க விட மாட்டாங்க. கிராமத்துங்களில் இருந்தாவோ இல்லை ஒரு கொல்லப்புறத்தில் வந்து எங்கேயாவது ஒரு கோயில் கும்பிட்டு கன்னி சாமிகள் கும்பிட்டுருக்காங்க, அந்த சாமிகள் கும்பிட்டுருக்காங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா அதில் போனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வேலை செய்யும். நீங்களும் வந்து அதை எடுத்து போய் புதைச்சிட்டு பதினோரு நாள்லேருந்து பதினாறாம் நாள் கொண்டு வந்து நீங்கள் பிரயோகப்படலாம். சரிங்களா? இதை நீங்கள் அரைச்சிட்டீங்க. இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஓம் கிளீம் சவும் ஸ்ரீம் நமோ பகவதே ராஜமோகினி கிளீம் கிளீம் சகல ஸ்தாவர ஜங்கம மாமா சத்ருவசய சுவாக. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும் போதும். புரியுதுங்களா? ஓம் கிளீம் சவும் ஸ்ரீம் தா ஸ்ரீம் தமோ ஓம் ஓம் க்ளீம் சவ்வோம் ஸ்ரீ ஸ்ரீம் நமோ பகவதே ராஜமோகினி கிளீம் க்ளீம் சகல ஸ்தாவர ஜங்கம சத்ருவசிய சத்ருவசிய ஆக்ரஷ்ணாய ஆக்ரஷ்ணாய சுவாக. இது ஒரு மந்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா ஓம் க்ளீம் சவ்வோம் ஸ்ரீம் நமோ பகவதே ராஜமோகினி ராஜமாதாங்கினி மாமா சத்ருவசிய குரு குரு சுவாக. இது ஒரு மந்திரம் இருக்குது. மூணு மந்திரம் ஆச்சுங்களா? நாலாவது மந்திரமாக சொல்கிறேன்னு கேட்டுக்கங்க. ஓம் க்ளீம் சவ்வோம் ஸ்ரீம் நமோ பகவதே ராஜமோகினி ராஜதாங்கினி ராஜ ராஜவசியனி ராஜ டாங்கினி மாமா சத்ருவசிய குரு குரு சுவாக. இது வந்து இந்த மந்திரமும் இருக்குது. இந்த நாலு மந்திரத்தில் நீங்கள் எந்த மந்திரத்தையாலும் நீங்கள் பிரயோகம் பண்ணி உக்காந்து இதை வந்து நூற்றி எட்டு முறை நீங்கள் இதை அரைக்கும் போது இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் அது சொல்லிக்கிட்டே தான் அரைக்கணுமே தவிர இந்த மந்திரத்தை வந்து சொல்லிடுறோம், அதுக்கப்புறம் வந்து நம்ம உட்காந்து அரைச்சிக்கலாம், அது சொல்லிக்கிட்டே நீங்கள் அரைச்சிக்கிட்டு அது மையம் ரெடி பண்ணிக்கங்க. இதை செய்து முடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா கடைசி அன்றைக்கி எடுத்து போய் புதைச்சிக்கிறீங்களா, அதை கொண்டு வந்து வீட்டில் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா கூவாத சேவல் ஒன்று நீங்கள் பலி கொடுத்துங்க. கோயிலாண்ட பலி கொடுக்கக்கூடாது. கோயிலானது எடுத்து எடுத்துகிட்டு வந்து நீங்கள் அந்த மைக்கு வந்து நீங்கள் வீட்டில் வந்தோன்னு பார்த்தீங்கன்னாக்கா பூஜை புனஸ்காரம் பண்ணிட்டு கூவாத சேவல் தான் இதுக்கு வந்து நீங்கள் கட் பண்ணணும். கூவாத சேவல் இதுக்கு எதுக்கு எல்லாத்துக்குமே வந்து எல்லாம் சேவல் வந்து கூவுற சேவல் கேட்பாங்க, கூவுற பொ பொட்டை கோழி தான் முட்டை வச்சதை கேட்பாங்க. நீங்கள் என்னத்துக்கு கூவாத சேவல் கேட்குறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா எதிரிகளின் வாயை கட்டு போடணும்னு கேட்டிங்கன்னாக்கா கூவாத சேவல் தான் வேலை செய்யணும். அது நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சு உங்களுக்கு அது நல்லா தெரியும். கூவாத சேவலாக இருந்தாக்கா அவங்களுடைய வார்த்தைகள் வந்து உங்களை வந்து பாதிக்காது, அவங்களுடைய தொல்லைகள் வந்து உங்களுக்கு இருக்காது, அவங்களுடைய பிரச்சனைகள் எதுவுமே இல்லாத நீங்கள் தப்பிச்சிக்கலாம். சரிங்களா? இந்த மந்திரத்துங்களை நீங்கள் சொல்லிவிட்டு கரெக்டாக நீங்கள் செய்து முடிச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் எடுத்து என்ன பண்ணீங்கன்னாக்கா இதுக்குன்னு வந்து சக்கரன்றதை பார்த்தீங்கன்னாக்கா சத்ரு இது இப்போ நம்ம சத்ருவசிய சக்கரமெல்லாம் சொல்லியிருக்கிறோம் இல்லையா? சத்ருவசி என்னன்னாக்கா ஸ்தம்பன சக்கரம் போடலாம் தாராளமாக, ஆக்ரோஷன் சக்கரத்தை போடலாம் நீங்கள் தாராளமாக. ஆக்ரோஷனோ இது வந்து சக்கரத்துக்களை போட்டு நீங்கள் வசியம் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெறும் மையை கூட எடுத்து ஒரு முட்டியில் வந்து அவங்களுடைய பேருங்களை எழுதி அந்த மையை வந்து அது மேலே போட்டு எழுதி சத்ரு வசியத்துக்கு கொண்டாட இது சொல்லிட்டு கொண்டு போய்ட்டு எரிக்கலாம். அப்படின்னு கேட்டால் அதை புதைக்கலாம். அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதை அழுக விடலாம். அப்படி அழுக விட்டீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து உங்ககிட்ட வந்து சமாதானமாகி உங்ககிட்ட வந்து நல்லபடியாக பேசுறதுக்கு ஆரம்பிப்பாங்க. இந்த வேலைகளை நீங்கள் செய்து முடிங்க. செய்து முடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். நீங்கள் கேட்டது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நாலு மை போட்டாச்சு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி இருக்குது. அந்த பன்னெண்டு மணி எப்படி எப்படி செய்யறது, என்ன பண்ணுறதுன்றது உங்களுக்கு நான் பொறுமையாக சொல்கிறேன். இன்னொன்று சொல்ல போனீங்கன்னாக்கா இந்த மந்திரன்றது மந்திரம் இந்த மையெல்லாம் வந்து கேட்டிங்கன்னாக்கா ஒவ்வொருத்தருக்கும் அபரிதமான வெற்றியை கொடுக்குது, ஒவ்வொருத்தருக்கு தோல்வியை கொடுக்குது. அவங்களுக்கு பிராப்தம் இருக்குது, பிராப்தம் இல்லைன்றதான் முக்கியமான விஷயம். இதனால வந்து என்ன பண்ணுறாங்க நிறைய பேர் கேட்டிங்கன்னாக்கா, சாமி வந்து என்கிட்ட பேசுகிற மாதிரி மை இருக்கா, சாமி வந்து உங்ககிட்ட எந்த சாமியுமே பேசவே பேசாது. இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுங்க. ஆனால் அந்த சாமி மூலியமாக வந்து நீங்கள் சொல்கிற மந்திரங்களும் நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு எந்திரமும் மந்திரமும் வந்து இன்னொரு மனிதர் மூலியமாக வந்து உங்களுக்கு வந்து அது நல்லதாக வந்து இது செஞ்சு எனக்கு நல்லது நடந்திருக்கு, இது செஞ்சு எனக்கு இப்படியெல்லாம் நடந்திருக்குதுன்றது வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் நீங்கள் புதைச்சி வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த ம மயானத்தில் புதைச்சிங்கன்னாக்கா ருத்ரனும் அதுக்கப்புறம் தாரா தேவி அதுக்கப்புறம் சின்ன மஸ்தா இவங்களுடைய இதெல்லாம் உங்களுக்கு நிறைய கிடைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா நீ முக்கூட்டு வழியில் வந்து போட்டு போ இதில் இடுகாட்டில் புதைக்கிறீங்கன்னாக்கா உங்களுக்கு அரிச்சந்திரனுடைய வாக்கு, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா ஆரணி வரளி சரளி சொல்லக்கூடிய இந்த தேவதை தெய்வங்களை வந்து உங்களுடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் தினம் தினம் குளிச்சுட்டு போயிட்டு ஒரு கோயிலுக்கு போனீங்களா எப்படி அந்த கடவுளுடைய அருள் உங்களுக்கு கிடைக்குதோ அதே மாதிரி அங்கே போனாலும் உங்களுக்கு கிடைக்கும். அதை பார்த்து நீங்கள் கரெக்டாக செய்துக்குங்க. எல்லா தேவதைக்கும் இருக்குது. வீடியோ ஒன்றில் அதிகமாக இருக்கிறதுனால உங்கள்கிட்ட அதிகமாக பேச முடியல. இன்னொரு பதிவில் நல்லபடியாக நான் பேசுகிறேன், சரிங்களா? இதனுடைய விஷயத்தை எதனா முடிஞ்சால் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. நான் நீங்கள் கேட்ட மாதிரி போட்டு கொடுத்துருக்க பாருங்கள். பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தாக்கா இந்த நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா செய்து முடிச்சு நல்ல வழியை காணுங்க, சரிங்களா? இன்னொரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.